ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான அயிலா மீன் குழம்பும் சங்கரா மீன் வறுவலும் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அயிலா மீன் வந்து பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, செம்மையா. இங்கே பாருங்க, சங்கரா மீனுமே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி வச்சிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த சைடு வந்து சாப்பாடு வச்சிடலாம். சாப்பாடு வேகட்டும். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் நல்லா சூடாகட்டும் கொஞ்சம். இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு இதுல குட்டி ஸ்பூன்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுடலாம். கொஞ்சமா வந்து வெந்தயம். கடுகு நல்லா பொரியட்டும். நான் இதுல வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை க உருவி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே போட்டுடலாம். இல்ல இப்போ வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினாதான் குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகாய், இல்ல நான் கீரைலாம் இல்ல, பாருங்க அப்படியே சும்மா அப்படியே காம்பு மட்டும் எடுத்துட்டு இந்த ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதுக்குள்ள வந்து நம்ம தக்காளி அரைச்சிக்கலாம். நான் ஒரு மூணு தக்காளி வந்து நல்லா கழுவி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இந்த தக்காளி வந்து நம்ம நல்லா அப்படியே பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இங்க பாருங்க, கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி ஊத்திக்கலாம். இப்போ நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம புளி கரைச்சி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, நான் கொஞ்சம் புளி இந்த அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கேன். ஆஹ் நல்லா புளி ஊறிடுச்சு. இங்க பாருங்க, நம்ம ஊத்தின தக்காளி வந்து நல்லா ஃபுல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம நான் இப்போ புளி கரைச்சி இந்த ஜார்லயே ஊத்திட்டேன். ஏன்னா இதுல வந்து நம்ம தக்காளி அரைச்சோம்ல, ஸோ அதனால இதுலயே ஊத்திட்டேன். இந்த புளி கரைச்சல்லையே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த ஸ்பூன் எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, இதுவுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைம்ல நம்ம நம்ம கலந்து வச்சிருக்கோம்ல, இதை அப்படியே ஊத்திக்கலாம்.
நம்ம புளி தண்ணி மட்டும் தான் ஊற்றணும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாப்பா தம்பி கோவமா
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு காரம் கரெக்டா இருக்கான்னு பாத்துருங்க. நான் உப்பு காரம்லாம் பார்த்துட்டேன், எல்லாமே கரெக்டா இருக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. கொஞ்சம் வந்து கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு கொதிக்கும் போதே அந்த கொத்தமல்லி போட்டீங்கன்னா அதோட ஸ்மெல்லே வந்து கொஞ்சம் வேற லெவல்ல இருக்கும். பாருங்க, கொத்தமல்லி போட்டோன்னே எவ்வளவு செம்மையாயிடுச்சு. நல்லா கொதிக்கணும். நல்லா சல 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 சலன்னு கொதிச்சதுன்னா சூப்பராயிடும். இப்போ சங்கரா மீனுக்கு வந்து வறுக்கிறதுக்காக மசாலா போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூன்ல ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போடுறேன். குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். சால்ட் உப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். கொஞ்சமா பெப்பர். இப்போ நம்ம இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
மசாலா போடும்போதே சாப்பிடணும் போல இருக்கு.
அதுதான் சங்கரா மீனோட மகிமை. பார்த்தோன்னே சாப்பிடணும் போல இருக்கணும். சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ வடிச்சுக்கலாம் சாப்பாடை. இப்போ சாப்பாடு வடிச்சாச்சு, தீ போட்டோம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம மீனை போட்டுக்கலாம். இப்போ மீன் போட்டாச்சு. குழம்பு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த சைடு வந்து மீன் வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுக்கலாம். இப்போ தவா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மீன் எதுல தெரியுமா வறுக்க போறோம்? இது தேங்காய் எண்ணெயில தான் வறுக்க போறோம். தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊத்தியாச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். இப்போ நம்ம மீன் போட்டோம். இந்த டைம்ல வந்து கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்து அப்படியே மேல போட்டுடலாம் ஃபுல்லா. இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டா இந்த கருவேப்பிலையோட ஃபிளேவர் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும் நம்ம சாப்பிடும் போது. இப்ப அப்படியே மீன் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் வேகட்டும். அப்படியே குழம்பு நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டமான வேலையா செய்யறியப்பா எனக்காக. ரொம்ப ஹெல்பிங் மைண்ட் உள்ளவனா இருக்கியே.
கருவேப்பிலை ஸ்மெல்லு வேற.
இப்போ நம்மளோட குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, சுட சுட சோறு, நல்லா சூப்பரான அயிலா மீன் குழம்பு, நல்லா செம்மையா தேங்காய் எண்ணெயில வறுத்த சங்கரா மீன் வறுவல். வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். கொஞ்சம் குழம்பு எடுத்து சூப்பரா இருக்கு. தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் செம்மையா இருக்கு. செம்ம டேஸ்டா இருக்கு. சூப்பர், வேற லெவல். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க. ஊட்டிட்டு எப்படி இருக்குன்னு கேட்கலாம். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
வேற லெவலா? பாவா எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்கு.
வேற லெவலா இருக்கா?
அதுவும் தேங்காய் எண்ணெய் மீன் வறுவல் வேற லெவல்.